இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சிவலிங்கனின் கத்தரிக்காய் தோட்டம். இப்போ வந்து எல்லா மட்டையில் இருக்க முழுப்பேற்ற கத்தரியும் வந்து இப்போ வந்து காய்க்கிற தன்மை வந்து எல்லாம் குறைஞ்சிட்டு, என்னத்துக்காண்டி என்ன இப்போ வந்து மட்டையில் கத்தரி குறைஞ்சி காய்க்கிற தன்மை?
இதாலும் காய்த்தன்மை இது பங்குனி இந்த மழைக்கெல்லாம் கனடம் துஞ்சிட்டு மிளகா கண்டு கத்தரி அப்போ
காய்க்கிறோம்னா
கன்னடம் தூஞ்சி போய்.
இன்னும் கனடத்தில் எல்லாம் இனி புதுசாக நட்டு வாரண்டால் 2 மாதம் 3 மாதம் சரி.
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சிவலிங்கன் கத்திரிக்காய் தோட்டத்தில் நிற்கிறேன். இந்த என்னத்துக்காண்டி ஒன்றுனா, பண்டைய காலத்தில் கத்திரிக்காய் எப்படி இருந்தது, இப்போ கத்திரிக்காய் எப்படி இருக்குது, அதை விட பண்டைய கால காலநிலை எப்படி இருக்குது, இப்போதைய காலநிலை எப்படி இருக்குது போன்ற விஷயங்களை பற்றி கதைக்கு தான் இன்றைய வந்திருக்கிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சிவலிங்கனின் கத்திரிக்காய் தோட்டம். இப்போ வந்து எல்லா மட்டையில் இருக்க முழுப்பேற்ற கத்தரியும் வந்து இப்போ வந்து காய்க்கிற தன்மை வந்து எல்லாம் குறைஞ்சிட்டு, என்னத்துக்காண்டி என்ன இப்போ வந்து மட்டையில் கத்தரி குறைஞ்சி காய்க்கிற தன்மை?
காய்க்கிறோம்னா இது பங்குனி மட்டும்தான் இது இந்த இது புறா அது புறா காய விட்டுடும்.
காய விட்டுரும்.
ஓ மற்ற அது பச்சைனாக இருக்கும், மருந்து அடித்து கிடிச்சு வச்சிருந்தா இப்போ இந்த ஆணி ஆடியில் காய பிடிக்கும்.
ஆணி ஆடியில் காய் பிடிக்கும்.
காய பிடிக்கும். அது ஒரு 10 நாளே 15 நாளே சும்மா மருந்து அடித்து நோயெல்லாம் வச்சிருக்கும்.
10-15 நாள் மருந்தடிச்சு தான் நோய் இல்லாமல் வச்சிருக்கோம்.
ஓ நோயெல்லாம் வச்சிருந்தால் இப்போ இந்த ஆடிக்க ஆணி ஆடிக்கு நல்லா காய காய்க்கும்.
நல்ல காயல் காய்க்கும்.
காய்க்கும். அப்போ இந்த இறாப்பு இல்லை.
இதே இப்போ கத்தரி வந்து இப்படி இல்லை வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த இதில்
வித்தியா இது அந்த குருவிச்சி ஒன்று ஒன்று வாரது அது நோயோ அது பிடிச்சண்டா எல்லாத்துக்கும் தான் வரும்.
குருவி எல்லாத்துக்கும் தான் பெறும்
இப்போ இனி அடுத்த ஒரு மாதத்தால் சில அது பரவி.
பரவிடும். இப்போ இந்த முறை உங்களுக்கு என்ன மாதிரி கத்தரின்ற விளைச்சல்?
விளைச்சல் ஓரளவு பரவாயில்லை. ஆனால் முதல் விலை வீழ்ச்சி. நான் கொடுக்க முதல் 120, இப்போ இந்த 140 அப்படி அப்படி வந்து நான் 3 4 ஆச்சால் ஆஞ்சா போல் வந்து 300 350 அப்படி வந்து இப்போ 400 கிட்ட போகுது.
விலை வீழ்ச்சி. இப்போ என்ன விலை போகுது?
350 400 மட்டில் வெள்ளைக்காய் போய்கொண்டிருக்கு.
மட்டில் விலைக்க 400 கிட்ட முட்டியண்டா விலை கூட.
அதுக்கு முட்டிக்கண்டா கொஞ்சம் விலை கூட விலை கூட இல்லை, ஒரு பேர் 2 பேர் தான் இருக்குது.
இப்போ முட்டி இருக்கும் எல்லா டைமும் இல்லை இல்லையோ
பெரும்பாலும் அதை நடுறது குறைவு.
நடுறது குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வேற்ற கத்தரிக்காய் தோட்டம் தான். அதே மாதிரி இதே நீங்கள் இந்த வயல் வந்து உழுது விட்டுருக்கீங்க, இதுக்கு என்ன பயிர் முதல்?
இது இன்னும் ஒரு ஆள் ஓ
இன்னொரு ஆள் வயல். இப்போ நீங்கள் வந்து கத்தரி மட்டும்தான் வச்சுருக்கீங்களா, வேறு பயிர் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
மிளகா கண்டு வச்சிருக்கு.
மிளகா கண்டு வச்சுருக்கிறீங்க.
ஆ
இப்போ நீங்கள் வந்து இந்த தோப்புலங்கைக்கு வந்து எவ்வளோ காலமாக வந்து நீங்கள் தோட்டம் செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ நாங்கள் தோட்டம் பரம்பரையாக செய்து கொண்டிருக்கிறோம். 12 வயதிலே தோட்டம்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயது?
இப்போ 65 வயசு.
65 வயசு. 12 வயதுன்றைக்கு 60 50 வயதுக்கு மேலே என்ன, 50 வருஷத்துக்கு கூட நீங்கள் தோட்டம் செய்ய வழிகிட்டு
ஆ ஓ ஓ அப்போ அப்புறம் ஆக்கள் காலத்தில் விட்டு நாங்கள் தோட்டம்தான்.
தோட்டம் தான் செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ
பாதி நேரமாக இப்போ காலமாக வெள்ளனா வந்து அப்புறம் ஆக்களோட உதவி செய்து விட்டு பள்ளிக்கூடம் போவோம். பின்னும் பின்னேரம் வந்து அவையோட ஹெல்ப் பண்ணுறது.
ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ நீங்களும் உங்களோட அப்பா அம்மாவோட செய்த தோட்டம் செய்ய எப்படி இருந்தது? இப்போத்தைய கிளைமேட் வந்து எப்படி இருக்குது காலநிலை?
இப்போ காலநிலையெல்லாம் புள்ளையா இருக்குது, இயற்கை புள்ளையாக கிடக்கு, செயற்கை புள்ளையாக இருக்குது. செயற்கை வந்தால் இப்போ குரங்கு பிரச்சனைகள் வந்துருக்கு, மாட்டு பிரச்சனைகள் அப்படியே ரெண்டு முந்தி இயற்கை மழை இது அழிவுகள் வரும்.
இப்போ இயற்கையால் என்ன பிரச்சனை வந்திருக்கு? இப்போ சம்மந்தம் இல்லாமல் இப்போ மழை பெய்தும் இருக்கும், அப்படியோ
இருக்குது. மற்ற வெயில் கூடினாலும் பயிர்கள் வந்தால் காயத்தன்மை குறைவு.
வராது, கேத்தன்மை குறைவு.
மழை பெய்தாலும் காயத்தன்மை துஞ்சு. இப்போ இந்த மழைக்கெல்லாம் கன்னடம் துஞ்சிட்டு மிளகா கண்டு கத்தரி. அப்போ இன்னும் கன்னடத்தில் எல்லாம் இனி புதுசாக நட்டு வாரண்டால் 2 மாதம் 3 மாதம் செல்லும் செல்லும் காய்க்கிறேன்.
கன்னடம் தூஞ்சி போய் 2 மாதம் 3 மாதம் செல்லும், நிறைய காலம் எடுக்கும் என்ன. இப்போ அது வந்து உங்களுக்கு தான் நட்டத்தை ஏற்படுது.
எங்களை வந்து எங்களுக்கு மாரி டைமிலான் இப்போ மார்கழி தையிலான் இந்த கத்தரி நட்டு உண்டாக்கலாம்.
மார்கழி இது கொஞ்சம் புட்டி தரையோ அப்படியோ
வேந்த குட்டியண்டியில் இது ஒரு தண்ணி சவர் தண்ணிகள் அந்த இதில் அது என்ன வயல்வெளியில் இருக்குது.
சவர் தண்ணி.
வயலில் இப்போ வைக்கலாம். அதுக்கு இப்போ நாற்று போட்டுதுன்ட்டு எப்படியும் 15 ரூபா நாள் செல்லும். வெந்து நாடா இப்போ இந்த அங்கால விதைப்பு காலம் வந்துடும். இந்த அதில் நெல் விதைக்கிற காலம்.
எத்தனை ஆமாம் நீங்கள் நெல் விதைக்கிற? நீங்கள்
இனி நாங்கள் புரட்டாதியில் பற்றியில் விதைக்க தொடங்கி
ரெண்டாவது எப்பசியில் விதைக்க வலிக்கிட்டுருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஏபிசி ஆலயம் வந்து உரங்கள் வந்து மானிய முறையில் என்னத்துக்காண்டி இப்போ அரசாங்கம் வந்து உரத்தை நிப்பாட்டின நீங்கள் நினைக்கிறீங்க?
உரத்தை வந்து முதல்ல கூட உரந்தான் தண்ணியை தந்தால் இப்போ காசு போடணும் தானே. அதுக்காக காசு போடுறான்.
உரத்து போல காசு தரேன். இப்போ அது வந்து இப்போ என்ன மாதிரி வெளியில் விற்கிற விலைக்கேற்ற மாதிரி காசு வருதோ இல்லை குறைச்சி வருதோ?
காசு இப்போ நாங்கள் இயற்கை பசலையாக கூட போடுறோம், போடணும். அப்போ அவன் அரசாங்கத்தின் உள்ள உரத்தை கூட போட்டு தரையல் பழுதாகும், உரத்தால் நோயல் இதழ் அப்படி இதுன்னு தானே.
இயற்கை பசலை
அந்த பிரச்சனையால் மட்டுப்படுத்தினா தான் அவங்க செய்வாங்க.
குறைஞ்சளவு தான் இப்போ காசும் பெறுது. அப்போ இப்போ
காசும் வரும். நாங்களாக அவேண்ட காசு போட கிடையில நாங்கள் கடையெல்லாம் வேண்டி தான் போடுவோம். இப்போ இந்த காசு பிந்தித்தான் வரும்.
பிந்தி தான் பெறும். இப்போ
இப்போ தோட்டச் செடிகள் வந்து எங்களுக்கு பெரிய லாபம் உண்டு. இயற்கைகள் வந்து அழிக்குது, குரங்கு பிரச்சனை, மாட்டு பிரச்சனைகள் அப்படி வந்தால் அப்போ தோட்டத்துக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கும்.
ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கும்.
அப்போ எங்கட நாங்கள் வேலையை போனாலும் இப்போ சாப்பாடு சாப்பிட ஒரு 2,000-2500 உழைக்கலாம். ஆனால்
வெளி கூலி வேலைக்கு போனால் கூட என்ன
இதுக்கு நாங்கள் நின்று நாற்று போட்டால் 18 20 நாள் கட்டாயம் தண்ணி வாக்கணும், பூச்சிகள் விழும், அது இதுண்டு பிள்ளை மாதிரி தான் பராமரித்து நாற்று எடுக்கும். பேருந்தும் தரையில் கொண்டு வந்து உழுது பண்படுத்தி எருக்கள் போட்டு சில முந்தின காலத்தில் கூலிகள் ஓலிகள் தாக்கும். இப்போ எருக்கள் குப்பைகளை போட்டு தான் செய்ய வேண்டிய கிடக்கு. ஏன்னா ஆக்களை பிடிக்கவும் இல்லாது மற்ற கூலிகளும் கூட.
கூட. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு எத்தனை சம்பள ஆள் போட்டால் வந்து இப்போ ஒரு தோட்டத்தை வந்து நீங்கள் பராமரிக்க இயலும்?
சம்பளத்துக்கு வேண்டா நாங்களாக தான் கூடுதலாக செய்கிறோம். சம்பளத்துக்குண்டா இப்போ சாடுறது பாத்தி கட்டுறாண்டா ஆக்களை பிடிச்சி தான் எல்லாம் செய்யணும்.
அகலை அப்படி தான் எல்லாம் செய்யும்.
செய்ய வேண்டி வரும்.
அதுக்கப்புறம் நிறைய காசு முடியுமே.
முடியும். பேருந்து உரங்கள் வேண்டணும். அப்போ அதுகளுக்கு காசுகள் இது மருந்து அப்படியே ரெண்டு வரைக்கும் இந்த விற்கிற கேவிஞ்சும் கணக்கு பார்த்தால் ஒரு 5000 10,000 தான் எங்கட கையில் மிஞ்சும்.
உரம் உரம் மருந்து எல்லாத்துக்கும் காசு. 5000 10,000 தான்.
எங்கட கையில் மிஞ்சும். வேண்டாம் எல்லாத்தையும் கணக்கு பார்த்து അതിൻ്റെ கூலிகள் மருந்துகள் இதழ் தந்த இப்போ இந்த இறைக்கிறதுக்கு மண்ணெண்ணெய் பெட்ரோல் ஓயிலண்டா அதுகளுக்கும் எல்லாம் கணக்கு போடத்தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுகள் பார்த்தால் எங்களுக்கு இது இந்த மாதிரி டைமில் மரக்கறி விலை விட்றோம்.
மாரி டைமில். அப்போ அந்த நேரம் நீங்கள் மரக்கறியில் வைக்கலாம் தான். என்னத்துக்காண்டி அந்த டைம் உங்களோட இடங்கள் சரி, இங்கே இடங்கள் சரி வராது.
அந்த டைமில் எங்களோட இடங்கள் சரி வரா, அந்த சரி சரி வரா.
இந்த வயல்வெளிகள் வந்து இதில் வந்து சரி வராது.
இல்லை மழை
இப்போ உழுது இருக்கிறது, இந்த கத்தரி வச்சிருக்க ஒன்றும் சரி வராது,
அது ஒரு சொட்டு மழை பெய்த உடனே சரி எல்லாம் இத்து போகும்.
எல்லாம் வித்துப்போம். இப்போ மழை பெய்தா இதுக்கு வந்து மேரியில் தண்ணி நிற்கும் தானே எப்படியோ
ஓ தலைமை இப்போ கூடுதலாக இந்த தோட்ட நிலங்களுக்கு நெல் தான் விதைக்கிறாங்க. ஏனெண்டா அதண்டா நட்டம் இல்லை.
நெல் நட்டம் இல்லை,
நட்டம் என்றாலும் அது வந்து சாப்பாட்டுக்கு இதாக வருது. இதில் கொண்டு மரக்கறிகளை காவி கொண்டு போய் கொடுக்கணும் கொள்ளணும். எங்கள் டச்சுகள் அதுகள் இதெல்லாம் நாங்கள் கணக்கு பார்த்தா இந்த நட்டம்தான்
நட்டம். அதில் விட நீங்கள் பேசாம நெல்லை வச்சு போட்டிருக்கலாம்.
இருக்கலாம். அண்டாதாங்க நாங்கள் என்னென்னா அதை தொடர்ந்து அதை எங்களுக்கு மரக்கறி நாங்கள் விலைக்கு கொண்டா தானே வேணும். அப்போ அதெல்லாம் எங்களுக்கு அதுகள் மிச்சம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த அதெல்லாம் விற்று போட்டு மற்ற மரக்கறிகளை அப்படி பண்ணுறது இறைச்சிகள் மீனெல்லாம் அப்படி கொண்டு வேண்டி சாப்பிட்ற அதுக்கு
மிச்சம் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. மரக்கறியோ புடையக்க மரக்கறியோ இல்லை அசைவமோ விலை கூட, இறைச்சி மீனோ விலை கூட
இப்போ ஒரு காலத்தில் மலியுது, ஒரு காலத்தில் விலையேற்றம். இப்போ காவிஞ்சும் அப்படித்தான். ஒரு காலத்தில் டப்பாண்டு விலை வச்சு இப்போ பச்சை மிளகாயெல்லாம் 70, 80, 100 அப்போ மேரி டைமில் 1000, 1500, 2000, 1800 அப்படி போனது.
கிலோ.
இப்போ நாங்கள் கொடுக்க முதல் 250, ரெண்டு 300, 400 விற்றாது.
ஆமாம்,
பக்கண்டு அமளி ஆச்சல்ல 100 ரூபா, 120 ரூபா அப்படி தான் குறைஞ்சிது.
நல்லா குறைஞ்சிட்டு.
அப்போ இங்கே போய் தானே விவசாய பாதிப்பு.
லாபம் வந்தால் ஒரு அடியாக வரும், நட்டம் வந்தால் அதை விட மோசமாக வரும்,
மோசம் லாபம்ண்டு வராது. அது பொருள் விலையேற்றம் இதுவும் வரைய சமனாக வரும்.
சமனாக வரும், கையும் கணக்கும் சரியாக வரும்.
எங்கனக்கம் சரியா சரி.
கூலியை பார்த்தா சரி,
அப்போ அதால் தோட்ட செய்யம் வந்து இப்போ குரங்கு பிரச்சனை, அதால் கன பேர் தோட்ட செய்யம் குறைச்சிடணும்.
தோட்டத்தையும் குறைச்சிட்டோம்.
மற்ற அடுத்த கிராமத்துலேருந்து மாடலையும் சும்மா அப்படி அதுவும் வந்து கோடை பயிர் செய்யக்க அதே மழைக்கு பேருந்து அங்கே அரைச்சி இங்கே அரைச்சி பேருந்து சட்டிலாயும் போகிறோம் நட்டவிடும் கட்டி அது திண்டா போல்
அங்கே வேறு
காய்ச்சும் பிரிவினால் அது ஏற்கனவே எல்லாரும்.
மாடு சாப்பிட்டு போய் இப்போ மாட்டை பிடிச்சி கட்டிட்டு நீங்கள் சம்பளத்துக்கு அறிவிக்கலாம் தானே?
எங்கள் மாடை பிடிக்கல.
பிடிக்கல.
மாடை ஓடி ரொம்ப வருங்க. இப்போ கைத்தோட வந்த மாடாண்டா முந்தின காலத்தில் மாடு பட்டி வச்சிருந்து மேய்ச்சி, இப்போ என்னட்ட அஞ்சு மாடாண்டா அடுத்த ஆள்கிட்ட அஞ்சுண்டா ஒரு ஆள் மாறி மாறி அப்படி மேய்ச்சி தான் செய்கிறேன். இப்போ அது ஒன்றும் இல்லை. அவை தூரம் உள்ளாக்கள் அங்கே விடுவினும். நாங்கள் இப்போ உளுந்து பிடுங்கி முடிஞ்சு.
ஆமாம்.
இப்போ உளுந்து செய்ய தான் கூட இங்கே.
ஓ.
நெல் ரெண்டு போட்டு. அப்போ இது இப்போ அந்த உளுந்தையும் மூடி நிற்கிது. இப்போ தண்ணி கனப்பேற்ற முளைச்சிடு, கனப்பேற்ற பிடுங்கலான்னு கிடாங்க.
ஆ.
அப்போ அப்படி என்ன நீ உளுந்து பிடுங்க முடிஞ்ச உடனே மாடல் எல்லாம் எல்லாம் உளுந்து பிடுங்கினாங்க. இங்கே குரக்கன் நடையில் இந்த குரக்கன் டிவிஷன் இப்போ நடுவினம் அடுத்த மாதம்.
ஓ.
அப்படி அந்த பயிர்கள் செய்ய அதுகளெல்லாம் எல்லாம் கை விட்டுட்டான். மாடு வந்து அழிக்கணும்.
மாடு வந்து எல்லாம் சாப்பிட்டா சரி, அப்புறம் என்னத்துக்கு விதை பண்ண?
சாப்பிட்டா ஒரு நாளே வந்தால் 5 மாடு 10 மாடு வந்து தின்றுட்டு போனால் அவனுக்கு வெறுத்துடும். வந்து அவங்க அங்கே ஆரம்பிச்சு இங்கே ஆரம்பிச்சு போனால் என்னையா அவன் பிடிச்சி காட்டுங்க பிடிச்சி காட்டுங்கண்டா பிடிக்கிறேன். அவையாக தான் பிடிக்கணும் மாடு.
உரிய மாடு வளர்க்குற ஆட்கள் வந்து கவனமாக வளர்க்கணும். என்னென்னு சொன்னால் விவசாயம்
ஆ, மற்ற தச்சையில் அவன் மாடை திரத்தி கொண்டு அவன் இடத்துல வச்சு பிடிச்சா நீ கள்ள மாடு பிடிக்க வரான் அப்படியும் வரும் பிரச்சனை. கன பிரச்சனைகள் வரும்.
அப்படியும் பிரச்சனை. இப்போ அவைய மாடு வளர்க்குறாங்க, அவையா உணர்ந்து திருந்தோணும்.
ஆ, இருந்தோன்னு திருத்தல்.
வேறு ஒரு ஆள் இதண்டி திருத்த கூட அவையிலும் தோட்டம் செய்கிற ஆட்களாக இருந்தால் அவைகளுக்கு விளங்கும்.
ஆ
இப்போ தனியாக மாடு வளர்க்குறேன்னு இருந்துச்சுன்னா வேண்டாம், கொஞ்சம் பிரச்சனை தான்.
ஆ
இப்போ உங்களுக்கு இந்தியாவில் வந்து நீங்கள் இருக்கிற இடங்கள் வந்து சரியான பள்ளமான ஏரியா. இப்போ உங்களுக்கு இந்த பள்ளத்துக்கு வந்து மாடு வளர்க்குறது என்ன மாதிரி கஷ்டமா இல்லையோ?
ஓ, பதிவொன்று
மேரி நேரத்து
கஷ்டம்தான். மேரி டைமில் கஷ்டம்தான். அதுக்காக உயரம் மண்ணில் அதுக்காக புட்டிகள் போட்டு கொட்டில் போட்டு முந்தி குடில் தான். முந்தி தோட்டத்துக்கெல்லாம் குடில்கள் வச்சு மாடு பராமரித்து ஏண்டா தோட்டத்துக்கு கட்டினா சாணி மலம் அது அந்த சலம் மலங்கள் தண்டால் பயிரும் நல்லா வரும்.
நல்லா வரும்.
மற்ற முந்தின காலத்தை ஓலை உலதாக்கும். இப்போ அது ஒன்றும் இல்லை. இப்போ கள்ளர் மாடு கொண்டு வந்தால் எல்லோரும் வீட்டாங்க கொண்டு.
வீட்டாங்க கொண்டு போகிறது
இப்போ வீட்டிலேயும் களை எடுக்க தொடங்கிட்டாங்க.
வீட்டே முள்ளட்டு எடுக்க வலிக்கும்.
சிலர் உள்ளட்டும் போயிருக்கு.
மட்டை வில்லேஜ் எத்தனை மாடு வந்து இப்படி களவு போயிருக்கு வீட்டில் உள்ளட்டு?
வீட்டில் 2 பேர்ட்ட கொண்டு போயிருக்காங்க போன வருஷம்.
ரெண்டு பேரை கொண்டு போயிருக்கிறேன்.
கொண்டு போயிருக்காங்க. இங்கே வயலுக்குள்ளே 4-5 பேர்ட்ட கொண்டு போயிருக்காங்க. கொண்டு காட்டுக்கே முளைச்சிருக்காங்க. ரோட்டாலையும் சாய்ச்சி கொண்டு போயிருக்காங்க.
இந்த வருஷம் ஏதாவது களவு போனதோ?
இந்த வருஷம் இன்னும் போகல. ஏண்டா வீடு வழியை கொண்டு வச்சுக்கணும் தானே, கொஞ்சம் கவனம் தானே. அப்போ அது என்ன ஆ ஆ முந்தின காலத்தில் அடிக்கடி போலீஸு ரோட்டு வழியாக ரோந்தில் திரிவாங்க.
அதால இன்னும் போயில களவு. இல்லைன்னு சொன்னால் களவு தான். ஆமாம்,
அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ போலீஸுகளும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது போல். ஏண்டா சில மாடல் சாய்ச்சி கொண்டு போய்
அது சரியா.
இப்போ ஆமி பாயிண்ட்டு இருந்ததாங்க. ஆமி பாயிண்ட்டு இருக்கிறதுக்காக கொண்டு போயிருக்கிறாங்க மாடு. அப்போ உள்ளிடங்களால்
மாடு சார்ஜ் கொண்டு போகிறதால இப்போ அதுக்கு இது காட்டணும், இது எந்த மாடுன்ற ஒரு விஷயம். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் வந்து மாடு மேய்ச்சி கொண்டு போகிறேன்னு சொன்னால், இல்லை நீங்கள் மாடு மேய்ச்சி கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ரோட்டால் கொண்டு போகிறீங்க, கொண்டு போய் இப்போ நீங்கள் உங்களோட மாடுன்ற உறுதிப்படுத்தி தான் காட்டணும் இல்லையா?
ஆ
அப்படி ஒன்றும் தேவையில்லை,
அப்படி ஒன்றும் இல்லை. மேய்ச்சலில் கொண்டு போய்க்க அப்படி ஒன்றும் தேவை.
தேவையில்லை தான் ஒரு டாக்குமெண்ட்ஸ்.
இனிமொரு இடத்துக்கு கொண்டு போய்க்க ஆதாரங்கள் வேணும்.
இடத்துக்கிட மாறிக்க தான் தேவை.
அடுத்த இடத்துக்கு இடத்துக்கு மாறாக்க தேவை.
இடம் மாறிட்டோம்னு சொன்னால் தேவையில்லை.
அது ரெண்டைக்கு அதான் இப்போ களவுகள் ஞாபகம் போனால இப்போ தோட்ட வழியிலும் பயிர்கள் சீரில்லாம் தானே. என்ன வயல் வழியில் தோட்ட வழியில மாடு கட்டும்.
போன வருஷத்தை ஒப்பிடக்க இந்த வருஷம் வந்து பயிரும் விளை எல்லாத்தையும் வந்து அழிவடைஞ்சதான் கூட. அதாவது வந்து காய்க்காம விட்டுட்டு எல்லாம் பயிரெல்லாம் நல்லா நிற்கிது.
நிற்கிது.
என்னத்துக்காண்டி அந்த காய்க்காத தன்மை ஏற்பட்டது, காய்க்காம வந்திருக்கு?
கிளைமேட் பிரச்சனை. இப்போ இந்த முறை அடிக்கடி மழை பெய்து கொண்டிருந்தால்
இந்த காண்டாவனம் வந்து தொடங்கினாலே வெக்க தான் கொளுத்தோணும்.
வெக்கதான்.
ஆனால் இங்கே வந்து இப்போ வேற கொஞ்சம் நிலத்தை பார்க்க தெரியும்.
மழை ஆ ஆ
இப்போ வந்து காண்டாவனம், இந்த காண்டாவனத்துக்கு வந்து நிலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து மழை பெய்திருக்குன்னு சொல்லி.
பெய்திருக்கு மாறிட்டான்.
எல்லாமே வந்து மாறித்தான் நடக்குதுன்னு.
அப்போ இந்த வருஷம் வந்து அடிக்கடி எப்படியும் 15 நாளாக 10 நாளைக்கு இருக்கும் மழை பெய்து கொண்டு.
ஆமாம்,
அப்போ கத்தரி வந்து உள்ள பசலைக்கு டேர்ன் பண்ணி கொண்டு இருக்கும். அந்த பசலை வந்து அங்கே கரைஞ்சி டக்குன்னு கொடுக்கும். இதண்டா இறைப்பில் அளவளவாக தான் அது சேர்ந்து கொண்டு. இப்போ மழை பெய்து தண்ணி நின்ற உடனே அளவளவாக இதுண்டு.
எல்லாம் ஒரே
இப்போ இந்த தரம் கூட பெய்தபடியாக இடைக்கிட கண்டு வாடுது ரெண்டா துஞ்சிட்டு.
துஞ்சு போச்சு. துஞ்சா பிரியோசனம் இல்லையா?
பெரிய இல்லை. அந்த நிற்கிற கத்தரிகள் தச்செல்லாம் தப்பி தவறினால் அடிக்கோ அப்படி அப்படி.
காய்க்கும்
அதுக்கு மருந்தாள் அடித்து கொடுத்தேன். அது இந்த இப்போ மருந்தாள் வந்து கணக்கு.
கணக்க மருந்து.
பழைய காலத்தில் இயற்கை பசலை தான் கூட ஓலதாவில் மாட்டுக்கட்டுகள் எருக்கள் அதுகள் போடுற. அப்போ இந்த அமோனியம் ஒன்று தான் அந்த காலத்தில் இருந்து.
ஓ
யூரியா இல்லை, யூரியா பிறகு தான் பிறகு.
ஆமாம்.
இப்போ அடிக்கட்டு பயில சகலை இப்போ என்ன பூசாக்கு வேணுமோ அந்தந்த பயிருக்கு இப்போ நியாயமாக வந்திருக்கு. அதெல்லாம் ஒரு தாக்கம் இருக்குது. மற்ற மருந்துகளும் அப்படித்தான். இப்போ மருந்து எல்லாத்துக்கும் வந்திருக்கு.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு தோட்டம் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் மெயினான விஷயம் உரமும் பீவண்ணும், வேறு என்ன தேவை?
இப்போ யூரியா அடிக்காட்டு பசலை இந்த டீரிக்க மட்டும் தான் அப்படி தான் முந்தின காலத்தையும் போட்டு வந்தால் அப்படி வேணும். இப்போ கணக்க உறவுகள் வந்தார காய்க்கிறதுக்கு அதுக்கு இதுக்குண்டு வந்தார மாறி மாறி போட்டால் அது வேலை இல்லை.
வேலை இல்லை.
இப்போ மருந்து வந்து கணக்க வந்து வெள்ளை பூச்சி கொண்டு அது இதுண்டு. அங்கே முந்தி ரெண்டு மருந்து பொல்லுடோன்னு இன்றைச்சி கொண்டு தான் வந்தார். அப்போ ரெண்டு மருந்தும் அந்த பாலும் இருந்துட்டு அடித்தா சரி.
இப்போ நெல் விதைக்க போகிறீங்கன்னு சொன்னால் நெல்லுக்கு நீங்கள் இப்போ என்னென்ன மருந்து வண்டி அடிப்பீங்க?
நெல்லுக்கு வந்து புல்லுக்கு அடிக்கிறது, இந்த புல்லு மருந்துகள் அடிக்கிறது.
ஆமாம்.
பேருந்து நோய் வந்தால் ஒவ்வொருத்தரும் வரும். இந்த வீட்டுக்கு ஒரு ஆள் அடிக்கும், புழு வந்தால் பூச்சி வந்தால் அப்படி அப்படி.
அந்த நெல் கருகுதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன மருந்து அடிக்க நீங்கள்?
அது பங்கஸ் தான், பங்கஸ் தான் அடியில் என்ன அது வந்து அந்த பங்கஸ் பவுடர்கள் இருக்குது.
அது ஃபங்கஸ் தான். அதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு இருக்குது, அதை அடிச்சு விட்டால் இல்லாமல் போயிடும்.
அதுக்கு அது இல்லாமல் போகும். அது சில நேரம் அது வேலை செய்யும். இப்போ நெல்லினங்களையும் பொறுத்து இருக்குது.
நெல் நாங்களை பொறுத்தும் இருக்குது.
இருக்குது. ஆட்டக்காரருக்கு என்றால் அது தடை செய்யப்பட்ட நெல்.
தடை செய்யப்பட்ட நெல்.
நெல் அது வந்து வந்து அதுக்கு நோய் பிடிச்சால் எல்லா நெல்லையும் தான் தாக்கும்.
எல்லா நெல்லையும் தான் தாக்கும்.
தாக்கும். ஆனால் ஆட்டக்காரி அரிசி என்று தான் நெல்லுன்னு தண்ணினா அது ஆட்டக்காரி வந்து சுவர் கூடினா சாமான்.
சோறு கூட.
ஆக்களுக்கு வந்து சுவர் கூடினா இனிப்புத்தன்மை கூட.
ஆட்டக்காரியில்.
ஆட்டக்காரில் அது ருசியாக தான் இருக்கும்.
ஆட்டக்காரி தானே கூட எல்லாருமே விரும்பி
அதான் பேரும் வச்சா ஆட்டக்காரிக்கு ஆட்டக்காரிக்கு பார்த்தா வடிவாக தான் இருக்கு. அவளால் வருத்தம் இருக்கும், எல்லாம் இருக்கும் அந்த வருத்தம். இதுக்கும் அது வருத்தம் தான்.
ஆட்டக்காரி அரிசினாலே வருத்தம் தான்.
அதுக்கு வந்து இப்போ 406 362 அந்த ஈக்கி நெல் அதிலெல்லாம்.
இப்போ நீங்கள் உங்களோட காலத்தில் சின்ன வயசுலலாம் எந்த அரிசி நெல் கூட சாப்பிட்றீங்க?
கருப்பன், எஸ்போர், பச்சை பெருமாள், முருங்கன்.
அதெல்லாம் கூட சாப்பிட்ருக்கீங்க.
ஓ, அதெல்லாம் கூடுதலாக. இப்போ கஞ்சிக்கெல்லாம் பச்சை பெருமாள் நெல்லுன்னா அப்போ அந்த பச்சை பெருமாளுக்கு இருந்தால் கஞ்சி காய்ச்சினா நல்லா தடுப்பு நல்ல இதாக தான் இருக்கும். இப்போ வந்து எதிர்ப்பு சக்தியும் கூடாது.
அதெல்லாம் எதிர்ப்பு.
ஒலி அடிக்காது.
ஓ.
எதிர்ப்பு சக்தி ஆக்களை இப்போ சாப்பிட்டா நோய் வாரது குறை.
நோய் வர்றது குறை.
இந்த முட்டியன் கத்திரிக்காய் இருக்குல்ல, அது வந்து அதில் எதிர்ப்பு சக்தி இருக்குது கணக்கு.
ஆமாம்.
இப்போ வெள்ளை இனத்தில் இந்த மண்ணில் வந்து முட்டியனில் என்னண்டா மாதம் கூட.
மாதம் கூட.
இப்போ நீட்டினம் இருக்குது. ரெண்டாம் மாதம் இப்போ நாற்று போட்டு நட்டால் ரெண்டாம் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அது பூ மட்டும் வச்சிடும். ரெண்டு சாறு இது ரெண்டாயிரம் வரும்.
ஒரு மாதத்துக்கு.
இது வந்து 1.5 மாதம் 2 மாதம் செல்லும்.
காய்க்க.
காய்ச்சி. ஆனால் அதுக்கு சத்தம் கூட வரும். அங்கே தான் ஓலை கூலியால் தாக்குறோம் மாட்டுக்கட்டுகள் அது. இப்போ நாங்கள் சும்மா குப்பை எருவா போட்டால் காய் சின்ன தான் வரும்.
ஆமாம்.
ஆனால் ஒரு ஒரு இதில் நாலஞ்சு காய்க்கும்.
நாலஞ்சு காய்க்கும்.
அதான் சத்து கூடின இது என்றால் 3-4 காய் காய்க்கும். ஆனால் பெருசாக தான் வரும்.
பெருசாக தான் வரும். பெரிய முட்டியாக தானே.
பெருசாக தான் வரும்.
இப்போ ஆரம்ப காலத்தில் நான் பெரிய முட்டியாக இருந்தேன்.
ஓ,
இப்போ என் முட்டி வந்து சின்ன
அதான் இந்த இது இல்லை. இப்போ கிழமை பிரச்சனையில் சாப்பாடு பிரச்சனை.
கிளைமேட் பிரச்சனையால. சாப்பாட்டு பிரச்சனை.
இப்போ நாங்கள் இப்போத்த காலத்தில் இடியப்பம், பால், மனுஷ் காலை. அந்த நேரத்தில் என்ன சாப்பிடணும்?
பழைய கஞ்சி.
பழைய கஞ்சிகள், பழஞ்சோறுகள், நல்ல ஒடிக்கல் புட்டுகள் எல்லாம் குழைச்சி உருவாட தயிர்கள் விட்டு அப்படி தான் சாப்பிடுவாங்க. நல்ல இதாக. அப்போ குளிர்ச்சியும் இருக்குது. எங்களோட தேவை சூடு தான்.
ஆமாம்.
அந்த குளிர்ச்சியும் கொடுக்கும். வருத்தம் துன்பம் வர. இப்போ அந்த முட்டியன் காயில் எதிர்ப்பு சக்திகள் கூட. இப்போ அரிசிகள்லேயும் அப்படித்தான். இப்போ கருப்பன் அரிசி சோறும் கருங்கோழி முட்டை கொண்டு சொல்லுவாங்க. சாப்பிட்டா இப்போ இந்த ஆளை பிடிக்கலான்ட்டு அப்படியே மினு மினுண்டு ஆள் வரும். அப்போ பழைய இதழ் சொல்லுவாங்கல்ல. இப்போ இது இப்போ ஒரு சொட்டு எதன் சின்ன வருத்தம் வந்தடா, ஐயோ அப்போடா ஆச்சிடான்னு குளாரி கத்தி உடனே உடனே ஆம்புலன்ஸும் இப்போ ஃபோன் பண்ணி ஆளுக்கு கடுமையாக ஒரு பாண்டா உடனே ஏற்றி கொண்டு வரும்.
சின்ன வருத்தம் பண்ணாலே இப்போ கடமை தான்.
அப்போ அந்த சாப்பாடை சாப்பிட்டு சும்மா மூலி வேலை அவிச்சு குடிக்கணும், உடனே நிற்கும்.
உடனே நிற்கும்.
நிற்கும். இப்போ உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் ஆகும். போனால் தான் அங்கே 3 நாளை வார்டில் கிடந்துட்டு வந்தால் தானே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இதே சமயம் வீட்டை கத்தரிக்கு பக்கத்துலேயே வந்து இங்கே பாருங்க. இங்கே வந்து இது உங்களுடைய மிளகாய் இல்லை வேறு யாரு?
இல்லை இல்லை இல்லை, இன்னும் ஒரு ஆள்.
இன்னொரு ஆள் மிளகாய்.
ஆ, இங்கே மிளகாயும் வரும் நல்ல இதாக.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மிளகாயும் பெறும்.
அதான் மூன்று ஆச்சலோட அவற்றை தன்மை கட்டிடும்.
இது வந்து நெத்துக்கு விட்டு கிடக்கும் இந்த பழங்கள்
இல்லை இல்லை, அது காய ஆஞ்சதை அந்த முத்தினால பழுத்திடும்.
பழுத்துடும்.
இந்த அதுக்கு தூளுக்கு எடுக்கலாம் தானே காய போட்டு
காயப்பட்டு தூளுக்கு எடுக்கலாம். செத்தல் சரி, காய விட்டால் செத்தல்.
செத்தல். ஆ, இது ஹைப்ரிட்.
ஹைபிரிட் மிளகாய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, மற்ற
வேறுங்க இது வந்து ஹைபிரிட் மிளகாய் எல்லாம் வந்து பழங்கள் நிறைய இருக்குது. சைட்டில் இல்லை, நடுவில் நிறைய இருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ வந்து இப்போ என்னென்னு வந்து மட்டில் கத்தரிண்ட வந்து ஆரம்ப வரலாறு சொல்லுவாங்க. எனக்கு உங்களுக்கு தெரியுமா அந்த வரலாறு?
மட்டில் கத்தரிக்காய் முட்டி இந்த இது வந்து மகத்துவம். எங்களுக்கு ஒரு ஆலயம், ஒரு பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயத்தில் அந்த காலத்தில் இந்த முட்டியினம் தான் இங்கே வெள்ளையாக இருந்தது. வெள்ளை முட்டிக்கண்டு சிவப்பு முட்டிக்கண்டு சுரக்கா முட்டி சிறைச்சாலையில் இருந்தது.
முட்டினா தான் வெள்ளை. ஆமாம்,
அவரை சிவப்பை நடுவார், இங்கே வெள்ளை நடுவார். இந்த கத்தரிக்காய், இந்த முட்டி கத்தரிக்காய் பன்றித்தலைச்சி கண்ணாயம்மன் ஆலயத்தில் இருக்க கேணி தண்ணியில் இதை காய்ச்சி சமைச்சு சாப்பிட்டு தான் வருவார்.
சாப்பிட்ற
அப்போ வந்து வண்டிலெல்லாம் கூட மாட்டு வண்டி, அது கூடாரத்தில் வந்து கூடார வண்டியில் அவையெல்லாம் கூடாரங்கள் வந்து நாலு இடத்தாலும் பெறும் வண்டிகள்.
மாட்டு வண்டி,
இங்கே வந்து இந்த மட்டில் கத்தரிக்காயும் இங்கே ஒரு கீரை இனம் ஒன்று இருந்தது, முருகீரை.
முருகீரை,
அந்த கீரையும் மற்ற கொட்டை பைத்தங்காண்ட ஒன்று இருக்குது. அது மைந்தன்னு சொல்கிறது புள்ளிக்காய்.
புள்ளிக்காய்.
அது வந்து அரைவாசி பிஞ்சு அரைவாசி முத்தலை அதை உடைச்சி சமைச்சு அதை பண்டித்தலைஞ்சி அவன் வாசலில் அதை சமைச்சு பச்சரிசி புக்கியோட சாப்பிட்டு தான் போவார். அது வந்து சுவையாக இருக்குன்னு தான் சொல்லுவார் நாலு இடத்துல வந்து. அந்த கேணி தண்ணின்ற அந்த கேணி தண்ணியில் இந்த கத்திரிக்காய் காய்ச்சினா தரமாக தரம்.
இப்போவுமே மட்டில் கத்தரிக்கைனாலே இப்போவுமே ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்காது. தேடி வந்து வேண்டின வாங்க.
ஓ ஓ இப்போ நான் அங்கே கொழும்பு போனானே எங்கே போனாலும் எவிட மண்டை என்ன கேட்பான், மட்டில் மட்டில் முட்டியன் இருக்கும். நான் இப்போ கேட்குறாரு முட்டி இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் தரம் குறைவு. அந்த காய் சின்ன முந்தைய அந்த அரை கிலோவுக்கு மேலான் வரும்.
சின்ன ஒரு காய்
ஓ, இப்போ ஒரு நான் பழம் எடுத்தேன்னா 600 கிராம் கிடந்து அவ்வளோதான் இருக்கும். இதை போட்ட இடம் தான் அதில் பழத்தை விட்டா 600 கிராம் கிடந்து நிறுத்து.
வளமையாக ஒரு கிலோ கிட்ட நிற்கும்.
ஒரு கிலோ இல்லை, ஒரு கிலோ வராது அவ்வளோ. அப்படி இதாக பெரிய 800 கிராமுக்குள்ளே வரும்.
ஒரு 700 கிராம் 800 கிராம்
அது அப்படி நல்ல தரமான ஆ
நல்ல தரமான. நீங்கள் அப்படி தரமாக இது போட்டும் 600 தான் வந்துருக்கு.
வந்துடு. அப்போ அம்மாளாச்சின்ற புதுமையோ தெரியல, இந்த இனம் அழிஞ்சிடுது.
போயிட்டு
அழிஞ்சேன்னு தான் சொல்லினோம். ஆனால் அழிஞ்சிட்டு தான் உத்தரவில் இடம் பேர் எல்லாம் போட்டினோம், விதைகள் இல்லை.
இது இல்லை.
அப்போ தச்சையில் சில பேர் கத்தரி நாட்டு இருந்தால் நான் பண்ணி போய் இடம் பெயர்ந்து வந்து இப்படி தான் அம்மளாச்சின்ற வாகனம் ஒரு கிளிஜன்ற ஒரு உதாரணம் இருக்குது. அப்போ ஒரு கத்தரிக்காயில் ஒரு ஒரு உறுப்பு வட்டமாக கிடந்து அரைவாசி அரிச்சிட்டு அது நிறத்து கிடந்த ஒரு மஞ்சள் நிறத்தில் அதை கொண்டே கழுவித்தான் இதை எடுத்தேன். காய்க்கும் போது அந்த முட்டி அது சொத்தியாக தான் காய்ச்சது. ஆனால் ஒரு எருக்கும்பத்துக்கு கிட்ட நின்றது அவடம் நாங்கள் போய்க்கு அந்த எருக்கும்பத்தடியில் மாடை கட்டி அள்ளி போட்டு போனானே பேருந்து நாங்கள் ரோட்டை விட்டு அடிக்க அவடத்தை நல்ல கத்தரி நல்ல தரமாக வந்தது. அவடத்தை வந்தால் நல்ல உறுப்பான கத்தரிக்காய் நாலஞ்சு வந்தது.
அதை அப்புறம்
அதில் பழம் எடுத்து தான் வேந்தது. அப்போ முட்டி கத்திரிக்காய் வேண்டாம் நான் கொண்டு சந்தையை கொண்டு போனால் இது இங்கே இந்த முட்டி அங்கே இருக்கு ஒன்றுட்டு கேட்டு இப்போ கன பேருக்கு நான் விதையும் கொடுத்தது, நாத்தாயம் கொடுத்தது.
இதை கொடுத்தேன்.
இப்போ இந்த பழத்துக்கு விட்டு சொல்லி இப்போ 2-3 வரைக்கும் கொடுத்தோண்டு இருந்தேன். பேருந்து விதையால் கேட்குறேன். நாங்கள் வந்து அந்த விதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், உண்மைதான். அது அந்த வருஷம் நான் இருக்க மூன்றாம் வருஷம் விதை கொடுத்தேன் நான். ஏன்னா நாற்று முட ஓடைக்க அப்படியே அழிஞ்சு ஆனால் மற்றவன் கையில் கிடந்தேன். நான் அந்த தப்பின நாற்றை பிடுங்கி பேருந்து வச்சிருந்தேன். பேருந்து தினக்கிழங்காலம் வந்து நாற்று கேட்டு கொடுத்துருக்கேன். மற்ற தூரத்தில் இருந்து வந்த அப்படியே விதையும் கொடுத்துருக்கிறேன். இப்போ வந்து விதை கொடுக்குற இல்லை. நான் ஒரு 4 பழம் கழுவுவேன், அவ்வளோங்கான்.
இது எடுக்கிறீங்களா இப்போ?
விதை எடுக்கிறன்ற அதே தேவையாண்டா பழத்தை தம்பிட்டு கொடுப்பேன்.
உங்களோட களவாக எடுத்துகிட்டு விடுறாரு.
பழம் கொடுக்குறதே பிரச்சனை.
விதையாக நீங்கள் எடுத்து கொடுக்காம பழத்தை கொடுத்தா சரி.
பழத்தை கொடுக்க அவையே சொல்லிங்கன்னா அப்புறம் இப்போ ஒரு 2-3 பேரை கொடுத்துருக்குறேன். பேருந்து சொன்னேன், இப்போ கேட்டிருக்கிறேன். நான் சொன்னேன் ஆடியில் காய்ச்சால் ஆடி விதை தேடி விதை ஆடியில் உறுப்பு நல்ல காய் வரும்.
ஆமாம்,
அப்படி வந்தால் அப்படி கொடுக்கலாம். அந்த எல்லாம் முதல். இது வந்து இந்த மட்டில் கத்தரிக்காய் வந்து முட்டியன் வந்து முந்தி சுட்டு சம்பல் போடுவான்.
சுட்டு சம்பல் வர்றது
அந்த மன நெருப்பு தானெல்லாம் நல்லா வடிவ ரெண்டு அளவு மட்டும் அவ உருப்பு பிரட்டி பிரட்டி விட்டு இது அது அழுகிடும். மேலால் அப்படி எல்லாத்தையும் ஒரு அஞ்சு கொட்டி போட்டு பச்சை மிளகா அவங்க போட்டு பியாச்சும் தேசிக்காய் புளியும் போட்டு சாப்பிட்டா தரமாக தான் இருக்கும். நாங்களும் சாப்பிட்டு இருக்கிறோம்.
தரமா. ஆ,
இப்போ இந்த முறை வந்து என்னட்டா முட்டி பண்ணிக்கணும், நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம், தாங்க
சுட்டு சாப்பிட போகிறோம் தாங்க,
சுட்டு சம்பல் போட போகிறோம்.
சம்பளோட போகிறோம்.
அப்போ அந்த சுட்டு சாப்பிட்டால அது ஒரு வாசனை ஒன்று இருக்குது கத்தரிக்காய் விட்டு டேஸ்ட் உண்டு.
டேஸ்ட்
அப்படி அந்த கத்தரிக்காயில் எத்தனை வகை சமையல் செய்யலாம். தூக்கறி வைக்கலாம், வெள்ளைக்கறி வைக்கலாம், பொரிக்கலாம், அப்படி கிணக்கு குழம்பு வைக்கலாம்.
பால் கறி.
அந்த அது அப்படி இதுக்கு.
இப்போ வாங்க நாங்கள் தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.